Welcome to Om Annai real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை பற்றின முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் குப்பனூரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து நூறு அடி டிஸ்டன்ஸில் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இருபது அடி அகலமான மண் பாதை வசதி இருக்குது. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு இந்த இடம். டோட்டலாக இந்த இடத்துல ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு ஏக்கர் இருபது சென்ட் பட்டா நிலம், இருபது சென்ட் தரிசு நிலங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு ஈபி கிடையாது, போர் மட்டும் இருக்குது. காட்டில் பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்காங்க. தென்னங்கன்று வச்சு ஒரு வருடம் ஆகுது. வாழை மரங்களும் வச்சுருக்காங்க. காட்டில் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட விலை எவ்வளோங்கிறது நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.